வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை வழிபடும் முறை, வழிபடும் நேரம். இந்த வருடம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், அதன் சிறப்புகள் மற்றும் அதன் பலன்களை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ஆடி மாதமும் சரி, ஆடி மாதத்தில் வரும் கிழமைகள் விரதங்களும் சரி அம்மனுக்குரியதாகும். ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்மனை கொண்டாடுவதற்கான விசேஷமான நாளாகும். ஆடி மாதத்தில் அம்மனின் அருளை பெறுவதற்கு பெண்கள் விரதம் இருப்பதற்கும் மிகவும் ஏற்ற நாள் ஆடி வெள்ளிக்கிழமை ஆகும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகள் மிகவும் விசேஷமானது என்றாலும் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அதீத சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெற அம்மன் அருள் செய்யக்கூடிய மாதமாகும். இந்த நாளில் அம்பிகைக்கு விருப்பமான விஷயங்களை செய்து அம்பிகையின் மனம் குளிரும்படி பூஜை செய்ய வேண்டும். அப்படி நாம் பூஜை செய்து அம்மனை வீட்டிற்குள் அழைத்தால் அம்மன் வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. அதோடு நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக தங்கி இருந்து அருளை வாரி வழங்குவாள் என்பது நம்பிக்கை. முதலில் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை எப்போது வருகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி, தொடர்ந்து இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தைந்தாம் தேதியும், மூன்றாவது வெள்ளிக்கிழமை வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியும், நான்காவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டாம் தேதியும், ஐந்தாவது வெள்ளிக்கிழமை வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வருகின்றது. அடுத்து நம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் தேவர்களின் பிரதோஷ காலம் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. மனிதர்களின் ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அப்படி பார்த்தோமானால் ஆடி மாதம் தான் தேவர்களின் மாலை நேரத்தில் தொடக்கமாகும். அதாவது தின பிரதோஷ நேரமான மாலையும் இரவும் சந்திக்கும் நேரமாகும். இதில் உச்சி காலமாக கருதப்படும் நேரம்தான் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த ஆண்டு ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வருகின்றது. இந்த நாளில் பைரவருக்குரிய அஷ்டமி திதியும் மற்றும் சுவாதி நட்சத்திரம் அமைந்துள்ளது. எனவே இந்த வருடம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை மிக மிக சக்தி வாய்ந்த நாள் என்று கருதப்படுகின்றது. அன்று நாம் வழிபட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை அல்லது மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை ஆகும். அடுத்து இந்த நாளில் அம்மனின் எந்த வடிவத்தை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வருகின்றது. மூன்றாவது வெள்ளிக்கிழமை காளிகாம்பாள் தேவியுடன் தொடர்புடையது. இது பார்வதி தேவியின் மிகவும் சக்தி வாய்ந்த அவதாரமாகும். நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுள் மற்றும் நாம் வாழ்வில் எதிர்கொள்ள வேண்டிய கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடியவர் இந்த காளிகாம்பாள் தேவி. அடுத்து நாம் ஆடி வெள்ளிக்கிழமை வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை வழிபடுவது நல்லது. அன்று வீட்டில் அம்பிகை விக்கிரகங்கள் இருந்தால் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை காலை முதல் விரதம் இருந்து மாலையில் விக்கிரகங்களுக்கு பால், பன்னீர், சந்தனம், குங்குமம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றலாம். அன்று அம்மனை குளிர்விக்க தீபம் ஏற்றி நாம் கட்டாயம் வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் விளக்கு பூஜை செய்து அம்பிகையின் பரிபூரண அருளையும் நாம் பெறலாம். அடுத்து நாம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று படையலிடும் முறையை பற்றி பார்க்கலாம். ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் பூஜை அறையில் சாமிக்கு உரிய சிறிய பாத்திரத்தில் மஞ்சள் கலந்த தண்ணீர் வைத்து அதில் வேப்பிலை மற்றும் பூ இதழ்களை போட்டு அதனை அம்பிகையாக பாவித்து நாம் வழிபட வேண்டும். அன்று தலைவாழை இலை போட்டு அம்பிகைக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், விதவிதமான கலவை சாதங்கள், முக்கியமாக எலுமிச்சை சாதம், பழங்கள், துளு மாவு, பானகம், இளநீர் உள்ளிட்டவற்றை வைத்து நாம் அன்று வழிபடலாம். அம்பிகையை போற்றி பாடல்கள் பாடுவது, மந்திரங்களை உச்சரிப்பது போன்றவற்றை இந்த வழிபாட்டின் ஒரு பகுதியாகும். இதனைத் தொடர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை மனதார சொல்லி வழிபடலாம். ஆடி வெள்ளி அன்று சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இல்லத்தில் மங்களம் பெருகும். இதனால் நோய் நீங்கி நம்முடைய ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். நம் வீட்டில் சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடைபெற அம்பிகை அருள் புரிவாள். மேற்கூறியவாறு வீட்டில் அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபட்டு வரலாம். அன்று அம்மன் கோவிலுக்கு அர்ச்சனைக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பு. இதன் மூலம் அம்பிகையின் முழுமையான அருளை நாம் பெறலாம். இறுதியாக நாம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று கன்னி தெய்வங்களின் வழிபாடையும் கடைபிடிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய தினம் என்பதால் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் மற்றும் அதற்குரிய சந்திரன் வழிபாடும் சிறந்தது. ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று சப்த கன்னியரின் வழிபாடை நாம் கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு பெண் தெய்வங்களை வழிபடுவதால் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். ஆகையால் இவ்வளவு சக்தியும் சிறப்பும் வாய்ந்த இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் அம்மனின் அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற வாழ்த்துகின்றோம்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.